சொந்தம் எது சொந்தம்?
உடம்பு சரியில்லாத போதும் அத்தான் எவ்வளோ கம்பீரமாக நடந்து வர்றாருன்னு பார்த்தேன்ல, காரணம் இருக்கு. மச்சான் வீடு தேடி வந்து பொண்ணு கேட்குற சந்தோஷத்துல அப்படியே பூரிச்சு போயிருக்காரு. என்னத்தான் என்னத்தான் அப்படியே திகச்சு போய் பார்க்குறீங்க? உங்க வாயில நீங்க வாங்க உட்காருங்க சொன்னாதானே நான் உட்காருவேன். என்னைக்கு நான் உங்க முன்னால உட்காந்துருக்கேன்?
உட்காரு.
வாங்க வாங்க, நீங்க வருவீங்கன்னு இப்பதான் இவர்கிட்ட சொன்னேன்.
இப்போதான் சொன்னிய, என்ன வளரிய?
இந்த பார் கணேசா, ஒரு தப்பு நடந்து போச்சு. நீங்கள் இங்கே வரப்போகிறதோ, ஓ மகனுக்கு என் மகளை பொண்ணு கேட்க போகிறதோ எனக்கோ வித்யாவுக்கோ தெரியாது. ஆமாம், இந்த விஷயமெல்லாம் நீ உங்கள் அக்காவை மட்டும் பேசி முடிவு பண்ணிட்டா போருமா?
என்னதான் என்னென்னமோ சொல்றீங்க? நீங்க சொன்னதா தானே அக்கா செங்கல்பட்டுக்கு என் வீடு தேடி வந்து என் குடும்ப மானத்தை காப்பாற்றி என் கௌரவத்தை காப்பாற்றுன்னு அழுது புலம்பினா.
அப்படியெல்லாம் ஒன்றும் பெருசாக நடந்துடல. ரெண்டாவது, என் மகளுக்கு உன் மகனை கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இல்லை. அதனால் என்னாலேயும் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க முடியாது. சாரி.
ச்சே, நான் தான் படிச்சு படிச்சு சொன்னேனே, கிடைக்காத விஷயத்துக்கு ஏன் திருப்பி திருப்பி ஆசைப்படுறீங்கன்னு கேட்டீங்களா? வீடு தேடி வந்து அவமானப்பட்டு போக நாம அங்க வந்தோம்.
ஏய் வாய மூடுறி. ஏதோ சொந்தக்காரங்களாச்சுன்னு வீடு தேடி சம்பந்தம் பேச வந்ததுக்கு என் புத்தியை செருப்பால் வச்சுக்கணும். என்ன என்ன கேன பையன் நினச்சிங்களா? ஏதோ அக்கா வீடு தேடி வந்து என் குடும்ப கௌரவத்தை காப்பாற்றுன்னு காலில் விழாத குறையா கெஞ்சினான். நீ இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கல, அத்தான் உயிருக்கு ஆபத்துன்னு அப்படியே கலங்கி நின்னான். அதனால வந்தேன். நல்லா திட்டம் போட்டு என்ன அவமானப்படுத்திட்டீங்க. இப்போ ஒன்று சொல்கிறேன், இனிமே இந்த குடும்பத்துக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இனிமே எந்த நல்லது கெட்டு நடந்தாலும் நான் கலந்துக்க மாட்டேன். ஏய் இதை தூக்கி கிளம்பலாம். போதும் இந்த பாசம் எல்லாம்.
அக்கா அக்கான்னு மூச்சுக்கு முந்நூறு தடவை பேசிட்டு இருப்பீங்களே, இப்போ உங்க அக்காவும் அத்தானும் கொடுத்த அவமானம் போதுமா? உங்களை அவங்க பெரிய மனுஷனா நினைக்க வேண்டாம், குறைஞ்சது மான மரியாதை உள்ள ஒரு சாதாரண மனுஷனாவது நினைக்கலாம் இல்ல?
என்ன பிரமாதமா நாடகம் ஆடிட்டாங்க. புருஷனுக்கு தெரியாம பொண்டாட்டி வந்து பொண்ணு பார்க்க வாங்கன்னு கூப்பிடுவாங்களாம். நாம அங்க போனதும் ஏன் வந்தீங்கன்னு கேட்டு புருஷன் அவமானப்படுத்தி அனுப்புவாராம். சீ, அசிங்கமா இல்ல? கல்லு பிள்ளையார் மாதிரி உக்காந்துருந்தா என்ன அர்த்தம்? அங்கேயே அந்த பெரிய மனுஷன் நாக்க புடிங்கிற மாதிரி நாலு கேள்வி கேட்டு வந்துடக்கூடாது. நான் எத்தனையோ தடவை சொன்னேன், அவங்க பல்லுல ஈரம் படாம பச்சை தண்ணி குடிக்கிற பணக்கார ஜாதின்னு. கேட்டீங்களா? இப்ப நாம தான் அவமானப்பட்டு நிக்கிறோம். நாம அந்த வீட்டு படி தாண்டி வந்த அடுத்த நிமிஷமே அவங்க நம்மளை மறந்துருப்பாங்க. பட்ட அவமானம் எல்லாம் பத்தாதுன்னு சொகுசா ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கீங்களா? இத பாருங்க, இனிமே நீங்க அந்த வீட்டு பக்கமே போகக்கூடாது. அவங்க நிலத்தையெல்லாம் நாம பாத்துக்கணுங்கிற அவசியமும் இல்லை. அதையெல்லாம் முதல்ல அவங்க மூஞ்சில தூக்கி எறிங்க.
ஏய் தம்னரி, மூஞ்சியை காட்டி பகச்சிக்கிறத விட முதுகலை எப்படி குத்தலாம் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். இவ வேற லப லப லபான்னு கத்திட்டு இருக்கா.
என்ன சொல்றீங்க? ஒண்ணும் புரியலையே.
என்ன புரிஞ்சுக்குது இது வேற உனக்கு? இது பார், அவங்க என்ன நினைச்சாங்கன்னு தெரியல. கையால் ஆகாதவன் நினைச்சாங்களா இல்ல காசு பத்தாதவன் நினைச்சாங்களான்னு தெரியல. இருந்தாலும் இந்த கணேசன் காலில் அவங்கள நான் கண்டிப்பா உழ வைப்பேன், இது நிச்சயம்.
சொன்னா மட்டும் பத்தாதுங்க, செஞ்சு காட்டுங்க.
சரிண்டி, கண்டிப்பா செய்யறேன். இதை பார், அவங்க கிட்ட போய் அப்படியே உறவாடவும் கூடாது, அதே சமயம் பகச்சிக்கவும் கூடாது. அவங்கள எப்படி பழிக்கு பழி வாங்குறேன்னு எனக்கு தான் தெரியும். நீ போய் கவனி, வேலையை கவனிப்போ.
ம்.
அகிலா,
அம்மா வாங்க வாங்க உட்காருங்க. என்னம்மா அது ஆச்சரியமா இருக்கு, இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க.
இந்த பக்கம் போகும்போதெல்லாம் வீட்டுக்கு வரணும்னு நினைப்பேன். இப்பதான் சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. ஆமா, அம்மா வீட்ல இல்லையா?
இங்க பக்கத்துல தெரிஞ்சவங்க வீடு வரைக்கும் போயிருக்காங்க. இருங்கம்மா காஃபி கொண்டு வரேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் அகிலா, நீ உக்காரு. இப்பதான் ஆபீஸ்ல சாப்பிட்டுட்டு வந்த. மனசெல்லாம் ஒரே குழப்பமா இருந்தது. இன்வால்மெண்டோட ஒர்க் பண்ண முடியல. அதான் உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
ஏம்மா ஏதாவது பிரச்சனையா?
எனக்கு என்னம்மா புதுசா பிரச்சனை வரப்போகுது? எல்லாம் வருஷ பத்தின கவலை தான். ஒரே பொண்ணுன்றதுக்காக அவளுக்கு ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்துட்டோம். அதுவே அவளை பிடிவாதக்காரியா மாத்திடுச்சு. நான் என்ன சொன்னாலும் அவ கேட்கறது இல்ல. அவளை பத்தி தான் உனக்கு நல்லா தெரியுமே.
அவ எப்பவுமே அப்படித்தானேம்மா, அவ குணத்தை அவளால மாத்திக்க முடியாது.
அதுக்காக அவளை அப்படியே விட்டுற முடியுமா அகிலா? எப்படியாவது அவ மனசை மாத்தி அமெரிக்காவுக்கு அனுப்பி வைக்கணும். அவ குணத்துக்கு அவ க்ளோஸ் ஃப்ரெண்டு யாருமே இல்ல. நீதான் ரொம்ப வருஷமா பழகிட்டு இருக்க. எப்படியாவது நீதான் அகிலா மாத்தணும்.
நான் ஏம்மா இத பத்தி வர்ஷா அப்பா அவகிட்ட பேசி பார்த்தாரா?
அவங்க அப்பா மட்டும் இல்ல, அவளோட அங்கிள் திலீப் கூட பேசி பார்த்துட்டாரு. அவ கேட்கவே மாட்டேங்கிறா. திலீப்ப இவளுக்கு பிரெயின் வாஷ் பண்ண சொன்னா இவ அவருக்கு பிரெயின் வாஷ் பண்ணிட்டா. அவரும் இவ சொல்றதுதான் கரெக்டு, அவ விருப்பப்படியே விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவுக்கு போயிட்டாரு.
நான் கேட்கறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்கம்மா. கௌரிசங்கர் நல்லவர் தானே, அதுவும் பெரிய இடத்து புள்ள.
வர்ஷா ஆசைப்பட்ட மாதிரியே அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கட்டுமே, அதை ஏம்மா நீங்க விரும்பல?
அவ காதலுக்கு நான் எதிர்ப்பு சொல்லல அகிலா. அவளுக்கு இப்போ எஜுகேஷன் தான் முக்கியம். முதல்ல அவ அமெரிக்கா போய் படிப்பு முடிக்கட்டும். படிப்பு முடிச்சு வந்ததுக்கு அப்புறம் நானே கௌரிசங்கர் வீட்டுக்கு போய் அவங்க கல்யாணத்தை பத்தி பேசுறேன். ப்ளீஸ் அவகிட்ட நீ கொஞ்சம் பேசி பாரு.
ஐயோ என்னம்மா அது, இன்னைக்கு அவளை பார்த்து பேசுறேன்.
ம், நீ பேசி நல்ல ரிசல்ட் சொன்னாதான் எனக்கு தூக்கமே வரும்.
இப்போ அவ வீட்டில் தானே இருக்கா?
ஆமா, நீ வீட்டுக்கு போய் பேசு, நான் ஆபீஸ் போயிட்டு வந்துடுறேன்.
ம், வாங்க.
வரேம்மா.
என்னமோ முக்கியமான விஷயம் பேசணும்னு. என்ன?
Akila, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் நியூஸ். வர புதன்கிழமை எனக்கும் கௌரிக்கும் கல்யாணம்.
என்னது கல்யாணமா? என்னமோ ஒரு வருஷம் கழிச்சு தான் என் கல்யாணம் நடக்கும்னு சொன்ன.
ஆமாயா, அப்போ சொன்னேன். ஆனா இப்போ நானும் கௌரியும் ரெஜிஸ்டர்ட் மேரேஜ் பண்ணிக்கலான்னு முடிவு பண்ணிட்டோம்.
என்னப்பா, கௌரி சங்கரோட ஃபாதர் எங்க லவ்வை தெரிஞ்ச உடனே ஒரு ஒன் இயர் வெயிட் பண்ணுங்க, என் பொண்ணு கல்யாணம் முடிஞ்ச உடனே உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னாரு. அவர் ரொம்ப நல்லவர் அப்படி இப்படின்னு. இப்போ அவருக்கு தெரியாம போய் கல்யாணம் பண்ண போறேன்ற? ஏன் கொடுத்த வாக்கு மீறிட்டாரா?
இல்ல Akila, அந்த வீட்டில் பிரபாசங்கர் ரொம்ப ஹெட்வேட் பிடிச்சவன். அவன் என்னை ரொம்பவும் அவமானப்படுத்திட்டான். அதனால எனக்குள்ள ஒரு காம்ப்ளெக்ஸ் டெவலப் ஆச்சு. அந்த காம்ப்ளெக்ஸ் போனேன்னா அதுக்கு ஒரே வழி நான் கௌரியோட லீகல் வைஃப் ஆனோம். அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்குள்ள போய் பிரபாசங்கரை பதிலுக்கு பதில் அவமானப்படுத்தணும்.
இங்க பாரு, இதெல்லாம் தப்பு. நீ அந்த வீட்டு பொண்ணை கூட்டிட்டு போய் ஒரு விளம்பர மாடல் மாதிரி போட்டோ எடுத்திருக்க. அது ஒரு ஜுவல்லரி ஷாப்ல பாத்திருக்காங்க. இதனால அந்த குடும்பத்தோட கௌரவம் பாதிக்கப்பட்டிருக்கு. இது யாருக்குமே கோவத்தை தூண்டுற ஒரு விஷயம்தான். என்ன இருந்தாலும் பிரபாசங்கர் அவ கூட பிறந்தவன் இல்லையா? தான் தங்கச்சி வாழ்க்கை பாதிச்சிருக்குன்னும் போது வருத்தம் இருக்க தானே செய்யும். அந்த கோவத்தை உன் மேல காட்டியிருக்காரு. இதுல தப்பு இருக்கிறதா எனக்கு தோணல. நீ உன் தப்பை புரிஞ்சிக்காம அவசரப்பட்டு முடிவெடுத்து அந்த குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்ண நினைக்கிறது எனக்கு என்னமோ சரியா படல.
இது பாரு Akila, உனக்கு சரியா படுதோ இல்லையோ, எனக்கு சரியா படுது. எல்லாத்தையும் விட இந்த கல்யாணம் நடந்தாகணும். அப்படி நடக்க வேண்டிய கட்டாயத்துல நான் இருக்கேன். இந்த கல்யாணம் நடக்கலைன்னா ஒன்று நான் உயிரோட இருக்க மாட்டேன், இல்லை என் இஷ்டத்துக்கு மாறா நான் அமெரிக்காவுக்கு போகணும். அப்படி போகிறதோட நான் உயிரை விடுறதே மேல்னு நினைக்கிறேன்.
ஏய், என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி எல்லாம் பேசுற? சாக போற நூறு பேருக்கு தைரியம் சொல்லி வாழ வைக்கிற ஆளு நீ. நீ என்னமோ சாக போற அப்படி இப்படிங்கிற.
அது காரணம் இருக்கா Akila? எந்த உண்மையை நான் யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தேனோ அதை சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு. போன மாதம் ஒரு நாள் நானும் கௌரியும் பீச்சில் உட்காந்து ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்ததுல இருட்டுனதே தெரியல. சரி வீட்டுக்கு போகலான்னு புறப்பட்டப்போ திடீர்னு மழை வந்தது. நாங்கள் காரில் இருக்கிற கண்ணாடியை ஏற்றிட்டு கார்லேயே உட்காந்துட்டு இருந்தோம். அப்போதான் எங்கள் ரெண்டு பேருக்குள்ள தப்பு நடந்தது.
வருத்தப்படாத, இந்த கல்யாணம் நடக்கணும், நான் நடத்தி வைப்பேன்.
Thanks Akila. ஆனால் இந்த விஷயம் உன்னையும் என்னையும் தவிர
யாருக்கும் தெரியாது, தெரியவும் கூடாது. எழுந்திரி போலாம்.
அகிலா, வர்ஷாவை பார்த்து பேசுனியா?
ம். நான் பேச்ச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அவ இந்த விஷயத்தை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாமா.
என்ன சொன்னா?
அவ கௌரி சங்கரை கல்யாணம் பண்ணிக்கிறதுல ரொம்ப உறுதியா இருக்கா. அவ மனசை மாத்த முடியுன்ற நம்பிக்கை எனக்கு இல்ல. எப்போ அவ நம்ம வழிக்கு ஒத்து வரலையோ அதுக்கப்புறம் நாம அவ வழிக்கு போறதுதான் நல்லதுன்னு படுது.
உன்னைத்தான் கடைசியா நம்பிக்கிட்டு இருந்த, நீயும் கையை விரிச்சிட்டியம்மா. இப்ப என்ன செய்யுதுன்னு ஒன்னும் புரியல.
அம்மா, நான் என்னடா இப்படி சொல்றேன்னு தயவு செஞ்சு தப்பா எடுத்துக்காதீங்க.
பரவாயில்ல சொல்லுமா, இப்ப என்ன செய்யலாங்கிற?
நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அவளை ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணி வச்சுட்டா என்ன? ஏன்னா அவ கழுத்துல தாலி ஏறும்போது பெத்தவங்க நீங்க அங்கிருந்து அவளை ஆசீர்வாதம் பண்ணணும். அதுதான் அவ வாழ்க்கைக்கு நல்லதுமா.
அகிலா, உன் வீடு தேடி வந்து உதவி கேட்டப்போ அவ மனச மாத்துறேன்னு சொன்ன, இப்ப எங்க மனச மாத்திக்க சொல்றியேம்மா. நேத்து நான் பேசும்போது என் பக்கம் நியாயம் இருக்குன்னு சொன்ன, ஆனா இன்னைக்கு அவ பேசுறதா சரின்னு சொல்ற. ஒரு நாள்ல உனக்கு என்னம்மா ஆச்சு?
அம்மா, நான் சொல்றதுல காரணம் இருக்கு. அதை என்னால இப்ப சொல்ல முடியாது. நேரம் வரப்ப கண்டிப்பா நான் சொல்றேன்.
மது, நான் என்ன சொல்ல வரேன்னா, அகிலா இவ்வளோ தூரம் சொல்லும்போது நாம ஏன் இந்த கல்யாணத்தை முன்னால நின்று நடத்தக்கூடாது?
நான் மட்டும் கல்யாணம் வேண்டாம் நான் சொல்றேன். அவ படிப்பு முடியட்டும், அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்ற, அது தப்பா? இதோ பாரு அகிலா, பெத்தவங்க வயிறெறிஞ்சு பிள்ளைங்க பண்ணிக்கிற கல்யாணத்துல அவங்க சந்தோஷமாவே இருக்க முடியாது.
ஐயோ, இங்க பாருங்க, அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க, அது தப்புமா. அப்பா, உங்க வயசு அனுபவத்துக்கு முன்னாடி நான் எதுவும் சொல்றதுக்கு இல்ல. பாவம், அவங்க ஏதோ கோவத்துல பேசுறாங்க. நீங்க தான் அவங்களுக்கு எடுத்து சொல்லணும்.
கௌரி, எதுக்காக இப்படி யோசிச்சுட்டு இருக்கீங்க? நான் என்ன உங்களை தற்கொலை பண்ணிக்குவா சொன்னேன்? என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் நம்ம கல்யாணம் பண்ணிக்க போகிறோம். நீங்களும் என்னை ஏமாற்ற போகிறது இல்லை, நானும் உங்களை ஏமாற்ற போகிறது இல்லை. அந்த கல்யாணத்தை இப்போவே பண்ணிக்கலான்னு சொல்கிறேன்.
ரொம்ப ஈஸியா என்னை சுயநலவாதியாக சொல்லிட்டே.
கல்யாணம் பண்ணிக்கிறது சுயநலமா? அப்போ எதுக்கு என்ன லவ் பண்ண?
எங்க குடும்பம் இப்போ இருக்கிற சூழ்நிலையில நான் கல்யாணம் பண்ணிக்கிறது சுயநலம் இல்லாம வேற என்ன?
கௌரி, உங்க குடும்பத்தோட என்னோட காதல், என்னோட கௌரவம் இதெல்லாம் எனக்கு ரொம்ப முக்கியம். நான் எதையும் யோசிக்கிற மாதிரி இல்லை. ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் நோட்டீஸ் ஒட்டியாச்சு. நம்ம கல்யாணம் கண்டிப்பா நடந்தே ஆகணும்.
இதை பாரு வர்ஷா, நான் சொல்றதை கொஞ்சம் பொறுமையா கேளு. தயவு செஞ்சு என்னை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணு ப்ளீஸ்.
Gowri, நீ சொல்றத புரிஞ்சுக்கிற அளவுக்கு எனக்கு சக்தி இல்லை. நான் சொல்றது நீ கேளு. நீ கேட்டாகணும்.
இதை பாரு, ரொம்ப நாள் உன்னை வெயிட் பண்ண சொல்லலை. ரெண்டு மாதம் வெயிட் பண்ணு போதும்.
சாரி, நீங்க என்னையும் இழந்துட்டு உங்க மன நிம்மதியும் இழந்துட்டு கஷ்டப்பட போறீங்கன்னு நினைக்கிறேன்.
அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிறதுல நிம்மதியாக இல்லாமல் போயிடும். நாமளும் நல்லா இருக்கணும், நம்ம குடும்பமும் நல்லா இருக்கணும். இதுக்காக தான் நான் யோசிக்கிறேன் வர்ஷா. உன் பதில நாளைக்கு நீ சொல்றியா?
நாளைக்கு என்ன நாளைக்கு? நான் என்னோட பதிலை இப்போவே சொல்றேன். நம்ம கல்யாணம் நடந்தாகணும். நான் உங்க வீட்டுக்கு மருமகளா வந்தாகணும். இது என்னோட கௌரவ பிரச்சனை. நான் இதுல விட்டு கொடுக்க மாட்டேன். நம்ம கல்யாணம் நடக்கலைன்னா அதுக்கப்புறம் நான் அமெரிக்காவுக்கு போயிடுவேன். நீங்களே என்னை பார்க்கணும்னு நினச்சா கூட என்னை பார்க்க முடியாது. நான் வரேன்.
வர்ஷா.
Hello Akash.
வாங்கப்பா, உங்களுக்காக தான் நான் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
Sorry my dear son, ஏர்போர்ட்டுக்கு வர முடியல, ஒரு முக்கியமான இடத்துல லாக் ஆயிட்டேன்.
பரவாயில்லப்பா, அதான் என்னை ரிசீவ் பண்ண உஷா வந்தாலே. ஆனால் ஒரே ஒரு விஷயத்தில் தான் எனக்கு மன வருத்தம். என்ன, புது மாப்பிள்ளையா வந்து இறங்கவே நினச்சேன், அது நடக்கலை.
சாரி ஆகாஷ், உனக்கு சொல்கிறதுக்கு முன்னாடியே நான் கொஞ்சம் தெளிவாக விசாரிச்சிருக்கணும். நான் தான் தப்பு பண்ணிட்டேன்.
உஷா என்கிட்ட டெலிஃபோனில் சொன்னதை வச்சு பார்க்கும்போது எனக்கு ஒன்றும் பெருசாக தப்பு நடந்துட்டதா தோணல.
நானும் தப்புன்னு சொல்லலையே. இதை பாரு ஆகாஷ், நம்ம குடும்ப சர்க்கிள் ரொம்ப பெருசு. ஒரு சின்ன தவறு நடந்தால் கூட அதை பூத கண்ணாடியால் பார்த்து பெருசுப்படுத்திடுவாங்க. நீ என்னோட ஒரே பையன். இது நம்ம குடும்பத்தில் நடக்க போகிற முதல் கல்யாணம். இதில் ஒரு சின்ன தவறு கூட நடக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறல. என்ன தப்பு?
உங்கள் பார்வையில் வேணால் அது கரெக்டாக இருக்கலாம்ப்பா. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் வித்யா மேலே நான் தப்பு சொல்ல மாட்டேன். இந்த கல்யாணம் நின்று போனதில் உங்கள் மேலே தான் எனக்கு கோபம்.
நீ என் மேலே கோவப்பட்டாலும் நாளைக்கு நாலு பேர் நாலு விதமாக பேசக்கூடாதுங்கிறதுல நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன் ஆகாஷ்.
யார் என்ன பேசினா எனக்கு என்னப்பா? கல்யாணம் பண்ணிக்க போகிறவன் நான், வாழ போகிறது நானும் வித்யாவும் மட்டும்தான்.
நான் இல்லைன்னு சொல்லலையே.
சாதாரண ஒரு ஃபோட்டோவை பார்த்து இந்த நிச்சயதார்த்தத்தை நிறுத்தினது ரொம்ப தப்புப்பா. நடக்க இருக்கிற ஒரு நல்ல விஷயத்தை நிறுத்திட்டு சிவசங்கரன் சார் மூஞ்சில கரிய பூசிட்டீங்களே, இது அந்த குடும்பத்துக்கு எவ்வளோ பெரிய அவமானத்தை உண்டு பண்ணும்னு நீங்கள் கொஞ்சமாச்சும் யோசிச்சு பார்த்தீங்களா? இவ்வளவு பழமையான எண்ணங்கள் உங்கள் மனசில் இருக்குன்னு நினைக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குப்பா. அந்த பொண்ணு வித்யா சாதாரணமாக தான் கேமரா முன்னாடி நின்றுப்பா. அந்த ஃபோட்டோகிராஃபர் தான் கண்டிப்பாக மிஸ்யூஸ் பண்ணியிருக்கணும். எதுக்குப்பா பேசிக்கிட்டு? என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட முடிவை நான் சொல்லிடுறேன். எனக்கு கல்யாணம்னு ஒன்று நடந்தால் அது வித்யாவோட தான் நடக்கணும், அவ்வளவுதான்.
ஹலோ,
நான் வர்ஷா பேசுகிறேன் கௌரி.
என்ன வர்ஷா, நீ இன்னும் தூங்கலையா?
நாளை கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இப்போ எப்படி தூக்கம் வரும்? ஹலோ, என்ன சத்தத்தையே காணோம்?
ஆ நான் ஏதோ யோசனையில் இருந்தேன். என்ன சொன்ன?
இன்னும் உங்களுக்கு நம்பிக்கை வரலல்ல? என்ன நீங்கள் உண்மையிலே லவ் பண்ணுறீங்களா இல்லையா? எதுவாக இருந்தாலும் பட்டுன்னு சொல்லுங்க, அதுதான் எனக்கு பிடிக்கும்.
ஹே, என்ன இது, என்னென்னவோ பேசிட்டு இருக்க?
நாளைக்கு நம்ம ரெண்டு பேருக்கும் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் கல்யாணம்னு நான் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன். அந்த சந்தோஷம் உங்ககிட்ட கொஞ்சம் கூட இல்லை.
ஏய், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நீ சொல்லிட்ட, நான் சொல்லலை, அவ்வளோதான்.
அப்போ நான் மனசில் எதையும் போட்டு குழப்பிக்க வேண்டாம். நீங்கள் கண்டிப்பாக வரீங்க இல்லையா?
கண்டிப்பாக வருவேன்டா,
நீங்கள் கண்டிப்பாக வரணும், நம்ம கல்யாணம் நடக்கணும். அப்படி நீங்கள் வரலனா என்னை உயிரோட பார்க்க முடியாது. உங்களை ரிமைண்ட் பண்ணுறதுக்காக தான் நான் இப்போ ஃபோன் பண்ணேன். ஓகே?
வரேன்.
பா, அவங்க வந்த உடனே எல்லாத்தையும் தெளிவாக பேசுறீங்க.
நம்ம பேரில் தப்பு இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு தானே திரும்ப வந்து பேசுறேன்னு சொல்லிருக்காங்க. எனக்கு நம்பிக்கை இருக்கு பிரபா, நிச்சயம் இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கும். கௌரி, இங்கே வா.
என்னப்பா?
எங்கே புறப்பட்ட?
ஒரு முக்கியமான வேலையா வெளியில கிளம்பிட்டு இருக்கேன்ப்பா.
சாயந்தரமா போய, இப்ப நீயும் இங்க இருந்தா நல்லா இருக்குமில்ல?
முக்கியமான வேலைன்னு சொல்றேன்ல, அப்புறம் நீயும் இருன்னா என்னம்மா அர்த்தம்?
ஜானகி, விஷயத்தை என்னன்னு சொல்லாமல் இருன்னா என்ன அர்த்தம்? கௌரி, குமாரசாமி பிள்ளைகிட்டேருந்து ஃபோன் வந்துச்சு. அவங்க உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு வித்யாவோட கல்யாண விஷயமா பேச வரேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த சமயத்தில் மூத்தவன் நீயும் கூட இருந்தால் நல்லா இருக்கும்ல.
அவங்க இஷ்டத்துக்கு வேணான்னு சொல்லுவாங்க, அப்புறம் திரும்ப வருவாங்க. நீங்க ஏன் இதுக்கெல்லாம் ஒத்துக்கிறீங்க?
என்ன கௌரி புரியாம பேசுற? நம்ம வித்யாவுடைய கல்யாணம் நின்னு போய் மறுபடியும் நடக்குதுன்னா அது நம்ம கௌரவத்தை காப்பாத்தின மாதிரி இல்லையா?
நம்ம கௌரவத்தை இப்படிதான் காப்பாத்திக்கணும்னு ஒன்றும் இல்லை. அவங்க இங்க வரதுல எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை.
கௌரி, உனக்கு அவங்க பேரில் கோபம் வர்றது நியாயம்தான். கொஞ்சம் பொறுமையாக திங்க் பண்ணி பாரு. இந்த மாதிரி நல்ல சம்பந்தம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்ப்பா.
எனக்கு தெரியாதுப்பா, நீங்க என்ன வேணா செஞ்சுக்கோங்க, என்ன கேட்காதீங்க.
உனக்கு விருப்பம் இல்லைன்னாலும் ஒரு மரியாதைக்காகவாவது இங்க இருக்கலாம் இல்ல?
எனக்கு இதை விட முக்கியமான வேலை இருக்குமா? நீங்க எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வாங்க. இதை பத்தி அடிக்கடி பேசி என்னை டென்ஷன் பண்ணாதீங்க. நான் வரேன்.